Welcome to Vasanthi's Home Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி ரிப்பன் பக்கடா. ரிப்பன் பக்கடாவுக்கு தேவையான பொருட்கள்: ரெண்டு கப் பச்சரிசி மாவு, அரை கப் பொரிகடலை, கொஞ்சம் எள்ளு, Omam, Salt, Poondu, வத்தல், எண்ணெய் எடுத்துக்கிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் பொரிகடலையை போட்டு நல்லா பவுடராக பொடி பண்ணிட்டு வரலாம். பொடி பண்ணதை ஒரு ஜல்லடையில் போட்டு நல்லா சலிச்சு எடுத்து தனியாக வச்சிடலாம். அதே மிக்சி ஜாரில் பத்து பல் பூண்டு, அஞ்சு வத்தல், ஒரு டீஸ்பூன் Omam போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா மையாக அரைச்சிட்டு வரலாம். இந்த அளவுக்கு அரைச்சா கரெக்டாக இருக்கும். இதையும் எடுத்து வச்சுட்டு இப்போ மாவு ரெடி பண்ணலாம். சலிச்ச பொரிகடலை மாவில் ரெண்டு கப் பச்சரிசி மாவு சேர்த்துக்கிடலாம். ஒரு டீஸ்பூன் Salt, ஒரு டீஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிடலாம். எள்ளு இல்லைன்னா ஜீரகம் சேர்த்துக்கிடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதை ஜல்லடையில் போட்டு நல்லா வடிகட்டிக்கிடலாம். இந்த மாதிரி வடிகட்டிட்டு பண்ணுறதுனால வத்தலில் உள்ள விதை தோல்லாம் நம்மளுக்கு வெளியில் போயிடும். இப்போ தேவைப்படுற அளவுக்கு தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சிக்கிடலாம். மாவு ரொம்ப கெட்டியாக இல்லாமல் கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சோம்னா பிழியறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த பக்குவத்துக்கு பிசைஞ்சால் கரெக்டாக இருக்கும். இப்போ இடியாப்பா மேக்கர் எடுத்துக்கிடலாம். அதில் ரிப்பன் பக்கடா அச்சு எடுத்து உள்ளே போட்டுட்டு ஆயில் அப்ளை பண்ணிடலாம். இந்த ரெசிபியை ரிப்பன் பக்கடான்னு சொல்லுவாங்க, ஓட்டு பக்கடான்னு சொல்லுவாங்க, சீவல்னு சொல்லுவாங்க. இது சாப்பிட பொறு பொறுன்னு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ முக்கால் அளவுக்கு மாவை ஃபில் பண்ணிவிட்டு மூடி வச்சிட்டோம்னா பிழியறதுக்கு மாவு ரெடியாக இருக்கும். இப்போ எண்ணெய் காய வச்சுக்கலாம். ஆயில் நல்லா காஞ்சதும் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பிழிஞ்சிக்கிடலாம். கொஞ்சம் மேலே தூக்கி வச்சே பிழியணும், இல்லைன்னா கையில் சூடு பட்டுரும். ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு பெரட்டி பெரட்டி விட்டு நல்லா செவந்து வர்ற அளவுக்கு பொரித்து எடுத்துக்கிடலாம். இப்போ ரிப்பன் பக்கடா நம்மளுக்கு ரெடி ஆகிட்டு வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா மாவையுமே பிழிஞ்சு எடுத்துக்கிடலாம். இப்போ ரிப்பன் பக்கடா சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆகிட்டு இது ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டோம்னா ஒன்று டு ரெண்டு மாதம் வரைக்கும் குழந்தைகளுக்கு வச்சு ஸ்நாக்ஸாக கொடுத்துக்கிடலாம். இந்த ரிப்பன் பக்கடா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வசந்திஸ் ஹோம் கிச்சனை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.